சென்னை புத்தக காட்சியில் சந்தியா பதிப்பு அரங்கு எண் அறுநூற்றி ஐந்தில் இன்று வெளியிடப்பட இருக்கிற நூல் வே வேலிகள் தாண்டுவதற்கல்ல சிறுகதை தொகுப்பு. சௌந்தருடைய இரண்டாவது புத்தகம் இது. க கரை தாண்டும் நதிகள் என்பது அவருடைய முதல் தொகுப்பு. இதே ஆண்டில் வெளி சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இது இரண்டாவது தொகுப்பு. ஐம்பது அரை சதம் அடித்து விட்ட பிறகு இலக்கிய உலகத்திற்கு வந்திருக்கிறார். திரைப்படத்துறையில் ஆர்வம் மிக்கவர். இன்றைய பிரச்சனைகளை பேசுகிற கதைகளாக, நேரடியாக சொல்கிற கதைகளாக இருக்கின்றன. இந்த புத்தகத்தை நம்முடைய ஏர்வாடி அவர்கள் இன்று வெளியிட விருட்சம் ஆசிரியர் அழகிய சிங்கர் அதை பெற்றுக்கொள்வார்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தியா பதிப்பகத்தினுடைய ஆதரவில் ஒரு அழகான நூல் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. இந்த நூலை வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் ஒரு எழுத்தாளன் கவிஞன் என்கிற முறையில் அடைகிறேன். அதே போலவே என்னிடமிருந்து இந்த நூலை பெறுகிற அழகிய சிங்கர் அவர்களும் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளர். என்னைப் போலவே ஒரு வங்கியில் பணியாற்றிய ஒரு அதிகாரி. பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இன்றைக்கு எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள், படைப்பாளர்களாக இருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது அன்பிற்குரிய சகோதரர் சவுந்தர் அவர்கள் ஒரு தொழிலதிபர் என்றாலும் கூட எழுத்து என்பதுதான் அவருக்கு நிறைவை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைக்கு வேலிகள் தாண்டக்கூடாத தாண்டுவதற்கல்ல வேலிகள் என்கிற தலைப்பில் ஒரு அற்புதமான ஒரு படைப்பினை தந்திருக்கிறார். இதை நான் வெளியிடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிப்பகத்தினுடைய அதிபர் அன்பிற்குரிய நண்பர் சந்தியா நடராஜன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி அறிதலை புலப்படுத்த வேண்டும். படைப்பாளர்கள் ஒருபுறம் இருக்க, மதிப்பாளர்கள் என்று அவர்களை பதிக்கிறவர்கள் தான் எங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவை தருகிறார்கள், எங்களை எல்லாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்று பார்க்கிற போது அவர்கள் மீது எங்களுக்கு எப்போதும் ஒரு மதிப்பு இருக்கிறது. ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றி அறிதலை புலப்படுத்திக் கொள்கிறேன். அவரோடு படித்த மாணவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். பொதுவாக தன்னோடு படித்தவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதென்பது பழைய நினைவுகளை புரட்டி தருகிற ஒரு அற்புதமான செயலாக நான் கருதுகிறேன். மீண்டும் மீண்டும் ஒருவரை பார்க்கிற போது இளமை திரும்புகிறது. அந்த வகையில் எப்போதும் இளமையாக இருக்கிற சவுந்தர் அவர்கள் இன்னும் எழுத வேண்டும் என்று நான் அன்போடு அவரை வேண்டுகிறேன், பாராட்டுகிறேன். பதிப்பத்தகாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமும் நன்றியும் புலப்படுத்தி இந்த நூலை வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சௌந்தர்.
வேலிகள் தாண்டுவதற்கல்ல என்ற புத்தகத்தை, சௌந்தர் எழுதிய புத்தகத்தை நான் ம முதல் முறை எதிர்பாராத விதமாக என்னை அழைத்து கொண்டு வந்த சந்தியா நடராஜன் மூலமாக பெறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்களது இனிய நண்பர், அனைத்து நண்பர்களுக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்குரிய நண்பர் சவுந்தர் இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்காகவே நாங்கள் அங்கே திரு மதுரை திருமங்கலத்திலிருந்து வந்துள்ளோம். மீண்டும் மீண்டும் இது போன்ற நல்ல விஷயங்களை வெளியிடுவதில் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று வாழ்த்தி வரவேற்கிறோம்.
வேலி தாண்டிட்டார் சார், அதனால தான்
தாண்டுவதற்கு அல்ல.
ராமசவுந்தர் ஆசிரியர் எழுதிய வேலி தாண்டுவதற்கு அல்ல என்ற நூல் இன்று வெளியிடப்படுகிறது. நீண்ட காலமாக கவிஞர் நா. காமராஜன், காளிமுத்து போன்றவரிடமிருந்து நிறைய கவிதைகள் புக்கு வாசித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது தற்பொழுது இந்த நூல் சிறப்பான நூலாக அமையும் என்று நினைக்கின்றேன். ஆகவே இந்த நூலை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Thanks.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். அடுத்து நண்பா.
வெளியிட்டுலாம் சார்.
நானும் ஒரு சிறுகதை எழுத்தாளன் என்ற முறையில் நண்பர் சவுந்தரது புத்தகத்தை வாசிக்க ஆவலாக இருக்கிறேன். தலைப்பே வித்தியாசமாக இருக்கிறது. அநேகமாக கதைகளும் வித்தியாசமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் அவர் மேலும் மேலும் எழுதி இது போன்ற நிறைய தொகுப்புகளை வெளியிட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதில் நமது சவுந்தர் அவர்கள் இந்த இரண்டாவது பதிப்பை வெளியிடுவதில் நாங்கள் ரொம்ப பெருமை அடைகிறோம். நண்பர்கள் என்ற முறையில் மிகவும் பெருமை அடைகின்றோம். வந்து எல்லோரும் சிறப்பித்தமைக்கு எல்லோருக்கும் நன்றிகளையும் உரித்தாகுகின்றேன்.